ராதே கிருஷ்ணா. தன்கிட்ட பக்தி கொண்டவர்களுக்கு தான் எவ்வளவு எளிதா அடையத்தக்கவன்கிறதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தாமோதர லீலை மூலமாக எடுத்துக்காட்டினதை சுகமகர்ஷி சொல்ல கேட்டோம். மேலும் கண்ணனோட திருப்பார்வை மருதமரமா இருந்த குபேரனோட புதல்வர்கள் மேல பட்டதையும் சொன்னார். பரீட்சித் கேட்கிறார், மகரிஷி, நளகூபரனுக்கும் மணிகிரீவனுக்கும் சாபம் ஏன் ஏற்பட்டுச்சு? தேவரிஷிக்குமே கூட கோபம் ஏற்படுற மாதிரி அவங்க பண்ணின நிந்தைக்குரிய தீச்செயல் என்ன? பரீட்சித், குபேரனோட புதல்வர்களான இவங்க ஸ்ரீ ருத்ரரோட தொண்டர்கள். செருக்கு மிகுந்த அவங்க அழகான கைலாய தோட்டத்துல வாருணிங்கிற மதுவை அருந்தி போதையால கண்கள் சுழல பூத்து குலுங்குற அந்த தோட்டத்திலையும் கங்கைக்கரையிலையும் பெண்களோட மெய்மறந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. தாமரை குவியலா பூத்திருந்த கங்கையில இளம் பெண்களோட நீர் விளையாட்டு விளையாடினாங்க. பரீட்சித், மகிமை மிக்க தேவரிஷி நாரதர் தற்செயலா அங்க வந்தார். போதையால மயங்கி இருக்கிற அவங்களை பார்த்தார். அவரை பார்த்ததும் அந்த பெண்கள் வெட்கப்பட்டு சாபம் நேருமோன்னு பயந்து ஆடைகளை வேகமா அணிஞ்சாங்க. ஆனா அந்த யட்சர்கள் ரெண்டு பேரும் அதை செய்யல. கள் குடிச்ச போதையோட செல்வச் செருக்கால குருடான குபேரனோட அந்த குமாரர்களை பார்த்த நாரதர் அவங்களுக்கு அருள் புரியறதுக்காகவே சாபம் கொடுத்தார். விரும்பத்தக்கதை அளவுக்கு மீறி அனுபவிச்சா ரஜோகுணமான புத்தியில தடுமாற்றம் உண்டாகும். அது செல்வச் செழிப்பால வர்றது. கல்வி மதத்தினாலையும் பெருங்குடி பிறப்பினாலேயும் வர்ற மதத்தினால கூட இவ்வளவு புத்தி தடுமாற்றம் உண்டாகாது. ஏன்னா பெண்கள் சேர்க்கை, சூதாட்டம், மது இதெல்லாம் தனமதத்தில தானே குடிக்கொண்டிருக்கு. இந்த தனமதம் இருக்கிறவங்க தன்னை கட்டுப்படுத்த முடியாம தயைங்கிறது கொஞ்சமும் இல்லாம தன்னோட சரீரமும் அழியக்கூடியதுதாங்கிறதை உணராம பிராணிகளை கொல்வாங்க. எந்த சரீரத்தை பூதேவன் நரதேவன்னு அழைக்கிறாங்களோ முடிவுல அது புதைக்கப்பட்டு புழுத்து போய் விலங்குகளுக்கு உணவான மலமாகவும் எரிச்சா சாம்பலாகவும் ஆகிடுது. அந்த உடலுக்காக பிராணிகளுக்கு தீங்கிழைக்கிறவனுக்கு அவன் எதிர்பார்க்கிற எந்த நலனும் கிடைக்காது, நரகம்தான் கிடைக்கும். இந்த உடல் அன்னமிட்டு வளர்த்தவரை சார்ந்ததா? தாயோட கருவறைக்குள்ள செலுத்தின தந்தையோடதா? கருவறைக்குள்ள காத்த தாயைத்தான் சார்ந்ததா? அந்த தாயையும் பெற்ற பாட்டனை சார்ந்ததா? தன்னை காட்டிலும் வலிமை மிக்க அரசனைத்தான் சார்ந்ததா? நம்மை பணம் கொடுத்து வாங்கின தனியனைத்தான் சார்ந்ததா? அல்லது எரிக்கிற நெருப்புக்கோ சாப்பிடுற நாய்க்கோ தான் உரியதா?
இந்த உடல் மிகச் சாதாரண பொருள். பிரகிருதியில தோன்றி மறையிற இதோட தோற்றமும் மறைவும் விளக்கத்துக்கு உட்படாதது. முட்டாளை தவிர வேற எந்த அறிவாளி இதை தன்னோடதுன்னு இருமா போட இதுக்காக மற்ற பிராணிகளை கொல்லுவான்? செல்வச் செருக்கால அறிவு குருடானவனுக்கு ஏழ்மையே நோய் தீர்க்கும் அஞ்சனம். ஏன்னா ஏழை மட்டுமே மற்ற பிராணிகளை தனக்கு சமமா பார்ப்பான். முள்ளால குத்தப்பட்டவன் யாரோ அவன்தான் தனக்கு ஏற்பட்ட வேதனை மற்றவங்களுக்கு நேருவதை விரும்ப மாட்டான். முள் குத்தலை உணராதவன் அப்படி இல்லை. ஏழையோ தான்கிற மமதை இல்லாம கல்வி மதம், தனமதம், நற்குடி பிறப்பு மாதிரியான எந்த விதமான செருக்கும் அற்றவனாயிருப்பான். ஏதோ ஒரு சமயம் தற்செயலா துன்பமடைவான். ஏழ்மையே அவனுக்கு பெரிய தவம். பசியால தினமும் வாடி உணவை எதிர்பார்த்து ஏங்குற ஏழைக்கு அவனோட புலன்களும் வலிமை இழந்து வாடி போயிடுது. அதனால மற்றவங்களை துன்புறுத்துற எண்ணம் ஒளிஞ்சிடுது. ஏழைகளுக்குத்தான் சமநோக்கு உள்ள சாதுக்களோட சங்கம் கிட்டும். நல்லவர்களோட சேர்க்கையால பேராசை குறையும். அதனால விரைவிலேயே அவனோட மனசு தூய்மை அடையுது. ஜீவன் முக்தனாகிறான். தனவான் கிட்ட செல்வம், செல்வச் செருக்கு, செல்வம் சேர்க்கணுங்கிற எண்ணம் இதெல்லாம் இருக்கு. ஏழைக்கிட்டேயோ முதல் ரெண்டு குறைகள் இல்லை, ஆனா மூன்றாவது குறை இருக்கு. அந்த குறையும் சான்றோர்களோட சேர்க்கையால அழிஞ்சிடுறதுனால அவனுக்கு விரைவிலேயே மங்களம் உண்டாகுது. முகுந்தனோட திருவடிகளை நாடுறவங்களும் ஐம்பொறிகளையும் ஜெயிச்சவங்களும் சமநோக்கு உள்ளவர்களுமான நல்லோர்களுக்கு கெட்டவர்களோட கூடி வாழறவங்களும் செல்வச்செருக்கு கொண்டவங்களும் நாடத்தகாதவர்களுமான தீயவர்களால ஆக வேண்டியது என்ன? அதனால செல்வச் செருக்கினால அறிவிழந்தவரும் ஐம்பொறிகளையும் அடக்காம பெண்கிட்ட மனசை இழந்தவரும் மது அருந்தி தன்னை மறந்தவர்களுமான இவங்களோட அறிவீனத்தால ஏற்பட்ட செருக்கை அகற்றப் போறேன். திக்பாலரான குபேரனோட புதல்வர்களான இவங்க மதுவால மயங்கி உணர்விழந்து தங்களோட ஆடையற்ற நிலையை கூட உணரலையே. அதனால உணர்வற்ற தாவர நிலையை அடையட்டும். அப்பத்தான் இப்படிப்பட்டதான தவறுகளை செய்ய மாட்டாங்க. அப்படி தாவரமா ஆனாலும் என்னோட அருளால முந்தைய நினைவுகள் இருக்கட்டும். அப்படி தெய்வ வருடத்துல 100 ஆண்டுகள் கழிஞ்ச பிறகு ஸ்ரீ வாசுதேவரோட அருள் கிட்டும். அதனால பக்தி உணர்வு பெற்று மறுபடியும் தங்களோட உலகத்தை அடைவாங்க. இப்படி சொன்ன அந்த தேவரிஷி ஸ்ரீமன் நாராயணனோட ஆசிரமமான பதரி போனார். நளகூபரனும் மணிகிரீவனும் இரட்டை மருதமரங்களா ஆனாங்க. அடியார்கள்ல சிறந்த நாரத முனிவரோட சொல்லை உண்மையாக்க விரும்பின பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இரட்டை மருத மரங்களோட பக்கத்துல மெல்ல மெல்ல போனார்.
தேவரிஷி நாரதர் என்னோட அன்புக்குரியவர். இவங்க ரெண்டு பேரும் குபேரனோட புதல்வர்கள். அதனால அந்த மகாத்மா சொன்னதை அப்படியே நிறைவேற்றுவேன். இப்படி நினைச்சுக்கிட்ட ஸ்ரீகிருஷ்ணன் அந்த ரெண்டு மருத மரங்களுக்கு இடையில போனார். இவர் நடுவுல போனதும் உரல் குறுக்கா மாட்டிக்கிச்சு. குறுக்கே மாட்டிக்கிட்ட உரலை வயிற்றுல கட்டின கயிற்றால வேகமா குழந்தை இழுக்க அந்த வலிமையால வேரோட பிடிப்பு அகன்று மரங்களோட அடிமரம், கிளைகள், துளிர்கள் எல்லாம் நடுங்கி குலுங்க பெருத்த ஒலியோட பெயர்ந்து கீழே விழுந்தது. அந்த ரெண்டு மரங்கள்ல இருந்தும் தீ மாதிரியான தேஜஸ் மிக்க சித்த புருஷர்கள் ரெண்டு பேர் வெளித்தோன்றினாங்க. அவங்களோட அழகொளியால 8 திசைகளும் ஒளி வீசிச்சு. அகில லோகங்களுக்கும் நாதனான ஸ்ரீ கிருஷ்ணன் கிட்ட அவங்க வந்து அவரை தலைவணங்கி அஞ்சலி செஞ்சு தூய்மையான உள்ளத்தோட துதிக்கலானாங்க. கிருஷ்ணா, மாபெரும் யோகியே, நீங்களே பிரகிருதியை கடந்த புருஷோத்தமர். இந்த உலகத்துல புலன்களுக்கு புலப்பட்டதாகவும் புலப்படாததாகவும் இருக்கிற அத்தனையும் நீங்களேன்னு பிரம்மநிலை உணர்ந்தவங்க சொல்வாங்க. உலகத்தோட அத்தனை ஜீவனோட உடலுக்கும் உயிருக்கும் உள்ளத்துக்கும் புலன்களுக்கும் நீங்க ஒருத்தரே தலைவன். காலமா நின்னு காக்கிறவர் நீங்க. பகவானான விஷ்ணுவா எங்கேயும் பரவினவர் நீங்க. நீங்க அழிவே இல்லாத ஈஸ்வரன். உலகத்தோட ஆதியான மகத்தத்துவமும் நீங்க தான். முக்குணங்களோட சூக்ஷ்ம நிலையான பிரகிருதியும் நீங்க தான். உடல்ங்கிற க்ஷேத்திரத்துல இருந்துகிட்டு ஸ்தூல சூக்ஷ்ம தத்துவங்களோட மாறுபாடுகளை உணர்றவர் நீங்க. செயலை சாட்சியா கண்காணிக்கிற ஜீவபுருஷன் நீங்க. தாங்களோ பிரகிருதியோட குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், அவற்றோட மாறுபாட்டுக்கும் அப்பாற்பட்டவர். இப்படி இருக்கிறப்ப பிரகிருதியோட குணங்களால மறைக்கப்பட்டவனால தங்களை எப்படி அறிஞ்சிக்க முடியும்? ஏன்னா இதெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்தே நீங்க இருக்கீங்களே. அத்தனை சிறப்புகளையும் கொண்டவரும் இந்த உலகத்தை படைச்சவரும் எந்த குணங்கள் தங்களால பிரகாசிக்குதோ அந்த குணங்களாலேயே மறைக்கப்பட்டவரும் எங்கேயும் நிறைஞ்சவரும் வசுதேவரோட மகனுமான ஸ்ரீ கிருஷ்ணன்கிற பரம்பொருளை வணங்குறோம். தங்களோட இந்த உடல் இயற்கையானதில்லை, தெய்வீகமானது. உடல் உள்ளவங்களால செய்ய முடியாத அதிசயமிக்க செயலாற்றலையும் உடல் பெற்றவங்களுக்கு பொருந்தாத பேராற்றலையும் கொண்டு தங்களோட அவதாரங்கள் பற்றி அறிய முடியுது.
அகில லோகத்தோட நன்மைக்காகவும் மேன்மைக்காகவும் இப்ப நீங்க அத்தனை பேராற்றல்களும் நிரம்பினவரா அத்தனை பேரோட விருப்பங்களையும் நிறைவேற்றுறதுக்காக ஒரு அம்சத்தோட அவதரிச்சிருக்கீங்க. மங்கள பொருட்களுக்கும் மங்களமாக இருப்பவரே வணக்கம். யாதவர்களோட தலைவரே, மன அமைதி கொடுப்பவரே, வசுதேவரோட மைந்தனே வணக்கம். எல்லைங்கிறதே இல்லாம எங்கேயும் நிறைஞ்சவரே, தங்களோட தொண்டருக்கு தொண்டரான எங்களுக்கு அனுமதி கொடுங்க. ரிஷி நாரதரோட அருளால தங்களோட தரிசனம் எங்களுக்கு கிட்டிச்சு. தங்களோட திரு கல்யாண குணங்களை தொடர்ந்து சொல்றதுல எங்களோட வாக்கும், கேட்கறதுல காதுகளும், பணிபுரியறதுல கைகளும், திருவடிகளோட நினைவுல மனசும், நீங்க குடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தை வணங்குறதுல தலையும், நல்லோரை பார்க்கறதுல பார்வையும் ஈடுபடட்டும். இப்படி அவங்களால துதிக்கப்பட்ட அழகுக்கும் இனிமைக்கும் கொள்கலனான கோகுலநாதனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தான் கயிற்றால கட்டப்பட்டவராய் சிரிச்சுக்கிட்டே அவங்களை பார்த்து இப்படி சொன்னார். கருணையே வடிவான ரிஷி நாரதரிட்ட சாபம் செல்வச் செருக்கால குருடான உங்களுக்கு அந்த செல்வச்செருக்கு அழியறதுக்கு காரணமான அருளா ஆயிடுங்கிறதை நான் முன்னமே அறிவேன். சமநோக்கு உள்ளவங்களையும் அத்தனையும் என்கிட்டயே அர்ப்பணம் செஞ்சிருக்கிறவங்களுமான நல்லவங்களோட தரிசனத்தால சூரியன் உதிச்சதும் கண்களுக்கு இருளோட தடை நீங்கிற மாதிரி மனிதர்களுக்கு ஏற்படுற பந்தம் நீங்கிடுது. அதனால நலகூபரனே, என்னையே மேலான கதின்னு உணர்ந்துட்ட நீங்க உங்க இருப்பிடத்துக்கு போங்க. உங்களுக்கு நீங்க விரும்பின மாதிரி உலகியல் தடையை நீக்கிற சிறந்த பக்தி என்கிட்ட ஏற்பட்டிருக்கு. பகவான் இப்படி சொல்ல அவங்க ரெண்டு பேரும் உரல்ல கட்டப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனை திரும்ப திரும்ப வலம் வந்து வணங்கி விடைபெற்று வடக்கு நோக்கி போனாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில 10வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.